கிரீன்லாந்தை தாரை வார்க்குமா டென்மார்க்? கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு டென்மார்க் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அமெரிக்காவின் பாதுகாப்பு என்னவாகும்? tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்க விரும்புவது ஏன்? இதற்கான காரணங்கள் என்ன? இதை பற்றித்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். டொனால்ட் ட்ரம்ப் 2019ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபராக இருந்தபோது கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர் தனது விருப்பத்தை தெரிவித்திருந்த போது அது மறுக்கப்பட்ட சம்பவம் இங்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இப்போதும் அவர் கிரீன்லாந்தை வாங்க விரும்புவதற்கு தான் விரும்புவதாக கிரீன்லாந்து பிரதமரிடம் அந்த விடயத்தை கூறிய போது கிரீன்லாந்து பிரதமர் அது தொடர்பாக எதுவிதமாக தாங்கள் அறிவிக்கவில்லை என்றும் மறுத்து பேசியிருக்கிறார். அத்தோடு கிரீன்லாந்துடைய மக்கள் இறையாண்மையானவர்கள் என்றும் சுதந்திரமானவர்கள் என்றும் எக்ஸ் பதிவில் பதிவிட்டிருக்கிறார். இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் ஏன் அந்த கிரீன்லாந்தை வாங்க விரும்புகிறார் என்று சொன்னால், கிரீன்லாந்து ஒரு முக்கிய இடமாக காணப்படுகிறது. காரணம், பாதுகாப்பு தேவைகளுக்காகவும் ஏவுகணை தளமாகவும் அத்தோடு விமான நிலையத்தை உருவாக்குவதற்கும் சிறந்த இடமாகவும் தன்னுடைய, அதாவது அமெரிக்காவின் எதிரான நாடுகளான சீனா மற்றும் ரஷ்யாவை வேவு பார்ப்பதற்கான ஒரு தளமாக சிறந்த இடமாக இருக்கிறது என்பது டொனால்ட் ட்ரம்ப் அறிந்திருக்கின்றார். அத்தோடு அதிலே நிறைய கனிம வளங்கள் இருக்கிறது, இயற்கையான வளம் நிறைந்து கிடக்கிறது, தாதுக்கள் நிறைந்த ஒரு இடமாக கிரீன்லாந்து அமைய பெற்றிருக்கிறது என்ற காரணத்தினால்தான் கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் ஆசைப்பட்ட ஒருவராக காணப்படுகிறார். டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்த நேரம் 2019ஆம் ஆண்டு இது தொடர்பாக கோரிக்கை விடுத்த போது அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு காரணமாக இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு சீனா அதனுடைய நிறுவனம் ஒன்று 2018இல் கிரீன்லாந்தில் ஒரு விமான நிலையத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லி திட்டத்தை அறிவித்து 2019இல் அது மீள பெறப்பட்டிருப்பது என்பதும் இங்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இந்த கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் ஆசைப்படுகிறார். காரணம், ரஷ்யா மற்றும் சீனா அந்த கிரீன்லாந்தை வாங்குவதற்கு போட்டி போடுகிறது. இதே போல எமது நாட்டையும், அதாவது இலங்கை நாட்டையும், எமது இலங்கையை சீன நாடு வாங்குவதற்கு ஆசையாக இருக்கிறது. காரணம், தனது எதிரியான நாடான இந்தியாவை வேவு பார்ப்பதற்கும் அதன் மூலமாக ஏவுகணை தளத்தையும் விமான நிலையத்தை அங்கு நிறுவுவது போல இந்தியாவை மேற்பார்வை செய்வதற்கும் உளவு பார்ப்பதற்கும் இலங்கை நாட்டை ஆசைப்படுகிறது என்று சொல்வதை போல இதையே தான் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்குவதற்கு ஆசைப்படுகிறார். ஏன் இவ்வாறு ஒரு இயற்கைக்குரிய வளமாக நாடாக இருப்பது என்று சொன்னால், அண்மை காலமாக புவி வெப்பமடைதல் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. ஆர்டிக் கடல் அதனுடைய பனி உருகி கொண்டு வருகிறது. இதனால் போக்குவரத்து சீராக இருக்கிறது என்று சொல்லி அந்த கிரீன்லாந்து நாட்டை வாங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் ஆசைப்படுகிறார். இவ்வாறு கிரீன்லாந்து இயற்கையின் வளமாக அமைய பெற்றிருக்கிறது.
வட அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவிற்கும் சிறந்த ஒரு பாதையாக இந்த கிரீன்லாந்து காணப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் போராடி கொண்டிருக்கிறார். இந்த முயற்சி அவருக்கு வெற்றியளிக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.